சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. gas சிலிண்டர் பத்தி இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. gas சிலிண்டர் இலவசமாக கொடுக்க போறதாகவும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் இந்த gas சிலிண்டர் இலவசமா கொடுக்க போறாங்க, எதன் அடிப்படையில கொடுக்க போறாங்க அப்படிங்கிற முழு தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இலவச gas சிலிண்டர் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்காங்க. பிரதம மந்திரியின் உஜ்வாலா gas சிலிண்டர் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தான் அனைவருக்குமே gas சிலிண்டர் இலவசமா கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒவ்வொரு டைமும் gas சிலிண்டர் வாங்கும் போதும் உங்களுக்கு மானியமா கிட்டத்தட்ட 350 ரூபாயில இருந்து 400 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு 12 கேஸ் சிலிண்டர்கள் மட்டும்தான் உங்களால வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா நீங்க முதல்ல வாங்கக்கூடிய சிலிண்டருக்கும் கேஸுக்கும் நீங்க பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க ஒவ்வொரு மாதமும் வாங்கக்கூடிய சிலிண்டருக்கு பணம் கொடுக்க வேண்டி இருக்கும். உங்களுக்கு அதற்கான மானியம் 400 ரூபாய் வரைக்கும் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தின் கீழே இலவசமா சிலிண்டர் கொடுப்பாங்க அப்படின்னா இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முக்கியமா இதற்கான வயது வரம்பு 18 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு தான் இந்த திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக இலவச சிலிண்டர்கள் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அடுத்ததாக நீங்க இந்தியாவுல எந்த மாநிலத்துல இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் உங்களால பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், SC, ST, MBC, OBC அப்படிங்கிற எல்லா வகுப்பினருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் நேரடியா பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல நீங்க இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலமா தான் உங்களுக்கு இலவச gas சிலிண்டர் அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் அப்படிங்கிறது பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களால 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்க விரும்புறீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்க அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா, விண்ணப்பிக்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு இ-சேவை மையத்துக்கு போயிட்டும் நீங்க அப்ளை செய்யலாம். அண்ட் ஆன்லைன்ல நீங்க அப்ளை செய்யும் போது எது உங்களுக்கு அருகில் இருக்கிறதோ அல்லது உங்களுக்கு எந்த gas தேவைப்படுதோ அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணி எடுத்துக்க முடியும். உங்களுடைய தகவல்கள் மற்றும் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். ஒரு சில நாட்கள்லயே நீங்க எலிஜிபிளா அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அதன் மூலமா ஈஸியா உங்களால இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர போற அனைவருக்குமே இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய பேர்ல வேற எந்த ஒரு சிலிண்டரும் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே gas சிலிண்டர் வச்சிருக்கவங்க இந்த இலவச gas சிலிண்டர் திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முக்கியமான அறிவிப்பா இன்னொரு அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா வருஷத்துக்கு 15 சிலிண்டர் தான் கொடுக்கணும் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுல 12 கேஸ் சிலிண்டருக்கு மட்டுமே மானியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிலருக்கு 15 சிலிண்டருக்கு மேல தேவைப்படுது. ஸோ அப்படி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு என்ன காரணத்தினால உங்களுக்கு சிலிண்டர்கள் வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறதையும் ஒரு கடிதமாக எழுதி வந்து கொடுக்கலாம். அதன் பிறகு அவங்க அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 சிலிண்டருக்கு மேல வாங்கக்கூடிய எந்த ஒரு சிலிண்டருக்கும் உங்களுக்கு மானியம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் நிறைய மக்களுக்கு மானியம் அப்படிங்கிறது கிடைக்கிறதே கிடையாது. சிலருக்கு 23 ரூபாயில இருந்து 60 ரூபாய் வரைக்கும் தான் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் மானியம் அப்படிங்கிறது இது வரைக்கும் வரல அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.